இன்னும் டெக்னீஷியன்ஸ் வருவாங்க, இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் எங்கள்கிட்ட இருந்து வெளியே கொண்டு வரலாம். நீங்கள் அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எங்களோட டீம் பீப்புளையும், எனக்கு ப்ரொடக்ஷன் பீப்புள்லேருந்து லைட்மேன்லேருந்து எல்லாருக்கும் நான் thank பண்ணணும். இத்தனை வருஷமாக ரேகான்ற ஒரு நல்ல கேரக்டரை நீங்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சது, நல்ல கல்யாண லைஃப் அமைஞ்சது, நல்ல மகளை படிக்க வச்சுருக்கேன். இனி
You happy now, ma'am? So we are also happy. Thank you so much. And அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்ன மாதிரி தான் அவங்க ஸ்டேஜ் ஏறுமே சொல்லிட்டாங்க, ஏ ஷோபா என்னை கலாய்க்க கூடாதுன்னு. மேம் உங்களை கலாய்க்க மாட்டேன். But she's very very sweet. Being such a legendary actress, அவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு கம்ஃபர்டபுள், அந்த வார்ம்த் எப்பவுமே கொடுத்துட்டே இருப்பாங்க. And so grounded. I am too small to say that. கண்டிப்பாக மேம் இந்த படத்துக்கு உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். Because இவ்வளோ போல்டாக இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அந்த கேரக்டர் எடுத்து பண்ணதுக்கே ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம் மேம்க்கு. Thank you ma'am. Please few words from you. Ma'am bag அங்கே வச்சுட்டு வரலாம் மேம், விஷயம் இருக்கா?
கை தட்டுங்கன்னு சொல்லும்போது ஒருத்தருமே கை தட்டலே. அதுக்கப்புறம் போய் தியேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வருவேன். விஜய் படத்தில் வந்து இந்த வச்சலா கேரக்டர் பண்ணியிருப்பேன் பாருங்க. ஒரு சின்ன குழந்தைய வந்து ரூம்குள்ளே பூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் போய் தியேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வருவேன். விஜயகாந்த் சார்ட்ட வந்து பலார்னு ஒரு அடி வாங்குவேன். அந்த படம் இன்னைக்கும் பெரிய அளவுல பேசப்பட்டது. ரோஜா கூட்டம் அதே மாதிரி ஒரு பயங்கர ஒரு நெகட்டிவ் ரோல்ஸ் மாதிரி பண்ணாலும் லாஸ்ட்ல சாஃப்ட் ஆயிடுவேன். ஏன்னா எனக்கு கிடைக்காத லைஃப் என் பொண்ணுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டது. அதே மாதிரி தான் என்னுடைய புருஷன் எனக்கு மட்டும்தான்ற
என்ன பயமா இருக்கா?
மாதிரி ரொம்ப பொசசிவான ஒரு கேரக்டர், ஒரு இன்னசென்ட்டாக பண்ணியிருந்திருப்பேன். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் பண்ணும்போதும் ரொம்ப மெஜஸ்டிக்கான ரோல்ஸ் பண்ணும்போது I am very ஸ்ட்ரிக்ட்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் டிசிப்ளின் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரெக்ட் டைம் வந்துடணும், கரெக்டாக ஷூட் பண்ணணும், கரெக்டாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா ப்ரொடியூசர் நமக்கு பைசா கொடுக்குறாங்க, கரெக்ட் டைம்க்கு வந்துடணும், நடிச்சிடணும். அப்படி எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்கவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சின்னதாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா எதுனாலும் லப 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 லபன்னு பேசிடுவேன். அது வந்து ரெண்டு வார்த்தைகள் மற்றது ஈவெண்ட்
ஒன்றும் இல்லை
பார்த்துட்டு அப்படி சொல்லிடுவோம். பட் இதில் வந்து ஒரு நல்ல கேரக்டர் பண்ணும்போது ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். So good evening to all. நான் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடையும் ரொம்ப பெருமையோடையுமே இங்கே நிற்கிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எழுதிட்டு வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க, மனசார சொல்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ரொம்ப வருஷமாக நான் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். பாரதிராஜா சாரோடைய முதல் படம்லேருந்து இன்னைக்கு பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் டைரக்டர்ஸ், பெரிய பெரிய கோ ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டேலண்டட் டைரக்டர்ஸ், நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப பெரிய பாக்கியம். அது ஒரு பெரிய கிஃப்ட்ன்னே சொல்லி நினைக்கிறேன்.
இது வந்து எல்லாம் கடவுளுடைய அனுகிரகமும் உங்களை மாதிரி இருக்கிற ப்ரெஸ் பீப்புளோட அனுகிரகம் தான். இந்த 35 இயர்ஸ் உங்களுடைய ப்ரெஸ் பீப்புள் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு நெக்ஸ்ட் டோர் லேடி மாதிரி தான் உள்ள கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து ரொம்ப செக்ஸியாக அந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாம் பண்ணதில்லை. அப்பத்துலேருந்து ரேகா ரேகா ரேகான்னு எல்லாருமே வந்து அவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி என் மேலே பாசம் வச்சிருக்கிற என்னுடைய ஃபேன்ஸ் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லா லாங்குவேஜும் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ தூரம் நான் இங்கே வந்து நிற்கிறதுக்குள்ள ரீசன் அவங்க தான். கடவுளுடைய ஒரு பிளஸ்ஸிங்கும் இருக்குது. என்னுடைய முதல் படத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய கேரக்டர்ஸ், ஹீரோயின் ரோல்ஸ் பண்ணியிருக்கேன், கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் நடித்து வந்த படங்கள்ல இருக்க பேரை சொல்லி கூப்பிடும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி வந்து கூப்பிடும்போது அது ஒரு பெரிய வாக்கியம்தான். அது என்ன சொல்றது, அது ஒரு பிளஸ்ஸிங்னு சொல்லலாம், வாக்கியம்னு சொல்லலாம், ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம நடித்த படங்கள்லேருந்து பேரை கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி பேர் வந்தது தான் கடலோர கவிதைகள்ல வந்த ஜெனிஃபர் டீச்சர். கைத்தட்டவே இல்லையே. ஜெனிஃபர் டீச்சர் இன்னைக்கு வரைக்கும் யாருமே மறக்க முடியாத ஒரு கேரக்டர். அதுக்காக என்னுடைய குருநாதர் பாரதிராஜா சாருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புன்னகை மன்னன்ல அந்த ரஞ்சினின்னு சொல்ற கேரக்டர். புன்னகை மன்னன் வந்து நான் ஒரு 15 டேஸ் தான் பண்ணியிருக்கேன். அந்த படத்துலையும் அந்த கேரக்டர் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத ஒரு படமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா விசு சார் படங்கள் வந்து 2-3 படங்கள் பண்ணியிருந்தாலும் அதுல உமான்ற ஒரு கேரக்டர் வந்து எப்பவுமே நிற்கும். அது வந்து அந்த கிஷ்மு சார் கூட கூட ஒரு படம் வரவு நல்ல உறவு எல்லாம் கேரக்டர் பண்ணும்போது அது இன்னைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த உமா கேரக்டர் பண்ணிருக்கீங்களே, what a wonderful characters அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கேட்கும்போது நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கும். தேட்டர்லயோ இல்லாட்டினா வேற ஏதாச்சும் டிவிலையோ படங்கள் போகும்போது நம்மளை கூப்பிட்டு, நம்மளுக்கு இப்போ நிறையா டெக்னிக்கலாக இம்ப்ரூவ்ட் ஆயிட்டோம். அப்பெல்லாம் மொபைல் கூட கிடையாது. இப்போ வந்து கூப்பிட்டு நம்மள்ட்ட சொல்றாங்க, உங்க படம் போயிட்டு இருக்கு பாருங்க, டிவியில போயிட்டு இருக்கு, எல்லா சேனல்ஸ்லயும் போயிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது போய் பாக்குறோம். அந்த மாதிரி ஒரு படம் கேரக்டர். எங்க ஊர் பாட்டுக்காரன் மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இன்னசென்ஸ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் அந்த காவேரின்ற கேரக்டர் ஆஷா போன்ஸ்லே டைரக்ஷன்ஸ்ல பாட்டுல நடிச்சிருக்கேன். அந்த கேரக்டர் எல்லாருடைய மனசுலயும் ரொம்ப பிடிச்ச அந்த செண்பகமே செண்பகமே பாட்டுல நடிச்சு போயிட்டு சொல்லுவாங்க, காவேரி ரொம்ப நல்ல கேரக்டர் மேடம் உங்களுக்கு அப்படின்னுவாங்க. அதே மாதிரி மலையாளத்தில் எடுத்துட்டீங்கன்னா ராம்ஜி ராவ் ஸ்பீக்கிங் ராணின்ற கேரக்டர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான கேரக்டர் அது. அதுக்கப்புறம் தசரதம்னு ஒரு படம் பண்ணேன். அந்த மூவி வந்து இது கூட கனெக்டாக இருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் அது டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். நான் மோகன்லால் சார், சிபி மலையில் டைரக்ஷனில் நடிச்சிருப்போம். அந்த ஆனின்ற கேரக்டர் வந்து அவ்வளோ பெரிய ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அதுக்கு கிரிட்டிக்ஸ் அவார்டு வாங்கியிருக்கேன் நான் கேரளாவில். அந்த ராணி கேரக்டருக்கு அப்புறமா தசரதம்ல ஆனி கேரக்டர் பண்ணேன். ஏ ஆட்டோவில் வந்து மீனுக்குட்டின்றது இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத ஒரு கேரக்டர். மீனுக்குட்டியை மறந்து நான் எங்கேயாச்சும் ஸ்டேஷன்லேயோ இல்லை ஏர்போர்ட்லேயோ போயிட்டு இருக்கும்போது ரேகான்னு கூப்பிட்டா நான் திரும்பி பார்த்துட மாட்டேன். மீனுக்குட்டின்னா நான் டக்குன்னு திரும்பி பார்த்துருவேன், அது என்னையா இருக்குமா அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கேரக்டர். எல்லாமே நேம் சொல்றதுனால உங்கள்கிட்ட நான் ஞாபகப்படுத்துறேன். மேபி இந்த நிறைய சீரியஸ் கேரக்டர் ஆஷிக் சொன்ன மாதிரி என்னை பார்த்தா கொடுமைக்காரி மாதிரியா இருக்கு.
அப்படி சொல்ல நினைச்சுப்பானுங்க.
அதாவது ஒரு கேரக்டரை எப்படி காமிக்கிறாங்கன்றது ஒன்று, ப்ரெசன்டேஷன் காமிக்கிறது ஒன்று, ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு கேரக்டர் சீரியஸாகவே நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் நான். நான் இன்னைக்கும் சொல்கிறேன், என்னுடைய டாட்டர்கிட்ட வந்து யூஎஸ்ல படிக்க வைக்கணும்னு நான் ஆசைப்படல, அவங்க ஆசைப்பட்டாங்க. அவங்க இப்போ வந்து நியூயார்க்கில் இருக்காங்க. அவங்கள போய் பார்த்துட்டு வந்து ஒரு 2-3 நாளாக எனக்கு ஜெட் லாக்காகவே இருக்குது. அவங்க அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டோம், ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் பாட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணட்டும். ஆனால் நான் சென்னையில் தான் இருப்பேன், சென்னையில் தான் இருக்கேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் கேரளாவில் இருக்கீங்களா, இல்லை அப்ராட் போயிட்டீங்களா, இல்லை யூகே போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு சினிமா நிறைய பண்ணணும். அதாவது என்னை பொறுத்தவரையிலும் நான் சொல்கிறேன், சினிமா வந்து எனக்கு பணம் முக்கியமே இல்லை. எனக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கேரக்டர்ஸ் வேணும், ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ரோல்ஸ் வேணும். அப்படின்னா நான் ready to do small budget, big budget, whatever it is. நான் கேரக்டர்ஸ் என்கிட்ட வந்து சொன்னால் அந்த கேரக்டர்ஸ் வந்து இப்போல்லாம் என்னென்னா நாளைக்கு மறுநாள் ஷூட்டிங்னா, மேடம் நாளைக்கு மறுநாள் ஷூட்டிங் இருக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு கேரக்டர்னா எங்களுக்கெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, டேரக்டர் வந்து ஃபோனில் கதை சொல்வார், அப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு ஈக்குவல் கேரக்டர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ்க்கு வந்து சாங்ஸ் இருக்கும். அது ரொம்ப ஈக்குவல் ஆயிடுச்சு. இப்போல்லாம் கமர்ஷியல்ஸும் பயங்கர விஷுவல்ஸ் நிறைய ஒரு என்னது கமர்ஷியல் மூவிஸ் வர ஆரம்பிச்சோன்னா ஹீரோயின்ஸோட கேரக்டர்ஸ் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. கேரக்டர் ரோல்ஸே கிடைக்க மாட்டேங்குது ஆர்டிஸ்ட்க்கு. என்னை விட டேலண்டட் எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் மிகப்பெரிய ஃபேன் சோபனா மேடம், நிறைய படங்கள் பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஊர்வசி மேடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களும் அதே மாதிரி தான். நிறைய கேரக்டர்ஸ் கிடச்சிச்சுன்னா ஆர்டிஸ்ட் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ரோல்ஸ் வர்றதில்லை. நம்ம போய் எல்லா கம்பெனிலையும் தட்டி கேட்கறத விட நீங்கள் தான் சொல்லணும், எங்களுக்கு இந்த மாதிரி டேலண்ட் இருக்குது, உங்களுக்கு கேரக்டர்ஸ் பண்ண முடியும். ஏஜ் is only number அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வயதெல்லாம் நான் பொருட்படுத்ததே இல்லை. நல்லா மெடிடேஷன் பண்ணிக்கணும், யோகா பண்ணிக்கணும், உங்களை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். நீங்கள் ஒரு 40 வயசானாலே லேடிஸ் எல்லாம் ஒரு கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் சினிமாவை பொறுத்தவரை நடிச்சுக்கிட்டே இருக்கணும். என்னோட உயிர் உள்ள வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டே இருக்கணும், சென்னையில் தான் இருக்கணும்.
நல்ல நல்ல ரோல்ஸ் பண்ணணும். அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆசை. அதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். எங்களுடைய டீம் பீப்புளை சப்போர்ட் பண்ணுங்க. விக்ரம் ஜெயிச்ச மாதிரி, ஜெயிலர் ஜெயிச்ச மாதிரி, லியோ ஜெயிச்ச மாதிரி சின்ன படங்களும் வரட்டும். அப்போதான் டெக்னீஷியன்ஸ் வாழ்வாங்க. எல்லா டெக்னீஷியன்ஸும் வாழ்றதுக்கு அதில் ஒரு காம்படிஷன்ஸ் பாருங்க. இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு, அவ்வளோ கலெக்ட் பண்ணி வரட்டும், கரெக்டாக கலெக்ட் பண்ணட்டும். நமக்கெல்லாம் 8 லட்சம்ல எடுத்தவங்க 80 லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்காங்கன்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கோடி கணக்கில், க்ரோஸ் கணக்கில் எல்லாரும் சம்பாதிக்கட்டும். எல்லா படங்களும் வரட்டும், எல்லா டெக்னீஷியன்ஸும் சம்பாதிக்கட்டும். இந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது definitely she'll take another movie. அது பணத்துக்காக இல்லாட்டினாலும் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ரோல்ஸ் நான் பண்ணணும். அதுக்கு உங்கள் எல்லாருடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். Thank you. மிரியம்மா வந்து பெரிய ஹிட்டா.
10.
10.